வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்றைக்கு விஜய் பாண்டிச்சேரியில் பேசக்கூடிய பேச்சு, அவர் பேசிய பேச்சை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அதாவது ஒன்றிய அரசையும் திமுகவையும் வெளுப்பாருன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுதான் இன்றைக்கி அவர் பேசியிருக்காரு. நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜயுடைய பேச்சு ஆளுகின்ற என்ஆர் காங்கிரஸ் சிறப்பாக செயல்படுகிறது, குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இதை பார்த்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறதன் வழியாக என்ஆர் காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாருங்கிறது வெளிப்படையான உண்மையாக இருக்குது. குறிப்பாக ஒன்றிய அரசும் என்ஆர் காங்கிரஸும் கூட்டணியில் இருக்கும்போது இந்த பேச்சு பேசுறது அப்படிங்கிறது வந்து இது அந்த கூட்டணிக்குள்ள ஒரு டிஸ்டர்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ரங்கசாமியுடைய அனுமதி இல்லாமல் இதை பேசியிருக்க மாட்டாருன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா ரங்கசாமிக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இதையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்பயும் போல் திமுக ஒரு சாத்து சாத்து சாத்துன்னு சாத்தணும். அது பாண்டிச்சேரியில் எனக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க, ஆனால் வந்து பாருங்கள் தமிழ்நாட்டில் கொடுக்கல. அப்போ இன்றைக்கி திமுக அதுக்கு என்ன எதிர்வாதம் வைக்குது பாருங்கள், பாண்டிச்சேரியில் கூட ஐயாயிரம் பேர் தான் வரணும்னு சொன்னாங்க, அங்கே இருக்கக்கூடிய எஸ்பி இவங்களை சத்தம் போட்டாங்க. இப்படி என்ன வேணால் சொன்னால் கூட நம்ம ஏற்கனவே ஒரு விஷயம் தான் சொல்கிறோம், விஜய் அவர்கள் பேசுவதை வெகுஜன மக்கள் கவனிக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டாலும் சரி, அது மக்கள் சந்திப்பாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் விஜயை மக்கள் கவனிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவருடைய பேச்சு முக்கியத்துவம் தான். அவர் பாண்டிச்சேரியில் பேசினாலும் நம்மளே கேட்போம், என்னங்க எல்லாருமே பழனிசாமி ஆகட்டும் ஸ்டாலின் ஆகட்டும் இவங்கெல்லாம் பாண்டிச்சேரியில் போய் பிரச்சாரம் பண்ணல, இவர் எதுக்குங்க பாண்டிச்சேரி போகிறாரு, பேர் தமிழக வெற்றி கழகம், பாண்டிச்சேரியில் போய் பிரச்சாரம் பண்ணலாமான்னு கேட்டாங்க. ஒன்றா அவர் சொல்லிட்டார், தமிழ்நாடும் பாண்டிச்சேரியும் வேற இல்லை, எம்ஜிஆர் அவர்களே பாண்டிச்சேரியில் தான் முத முதல்ல ஆட்சியை பிடிச்சார் அப்படின்னு வரலாறு சொல்கிறார். இப்போ நிறைய பேர் கூட தெரியாது, முத முதல்ல எம்ஜிஆர் ஆட்சியை பிடித்தது பாண்டிச்சேரி தான். அப்போ இன்றைக்கி பாண்டிச்சேரியிலையும் கூட்டணி ஆட்சி வச்சு ஜெயிக்கணும், தமிழ்நாட்டில் நம்ம எப்பயும் போல் சிங்கிளாக வரணும்னு விஜய் நினைக்கிறார். இது சரியா தப்பா அப்படிங்கிறது தேர்தல் முடிந்தால் தான் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, அவர் வெளியே போனாவே ஒரு திருவிழா மாதிரி இன்றைக்கி மக்கள் வந்து அந்த அளவுக்கு பெருசாக வந்து கொண்டாடக்கூடிய ஏராளமான மக்கள் இருக்காங்க. இது விஜய்க்கு ஒரு பெரிய பலம். இன்னொன்று, ஒன்றிய அரசு பற்றி அவர் விமர்சித்தது. எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா சிபிஐகிட்ட போயிடுச்சு. நம்மளே சொன்ன சொன்னோம், பாண்டிச்சேரிக்கு போயிட்டு கண்டிப்பாக பிஜேபியை சாத்து சாத்து சாத்தாமல் வரமாட்டார். ஏன்னா பாண்டிச்சேரி வந்து பிஜேபி கூட்டணியாக இருந்தாலும் உள்துறை தான் காவல்துறை கட்டுப்பாடு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிறையா நிதி கொடுக்கறது பாண்டிச்சேரிக்கு ஒன்றிய அரசு தான். அப்போ ஒன்றிய அரசு அப்படிங்கிறது மாநில அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இது அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பரவாயில்லப்பா நமக்காக வந்து ஒருத்தர் பேசுகிறாரு அப்படிங்கிற ஒரு எழுச்சியை உருவாக்கும். இன்னொன்று, பாண்டிச்சேரி தமிழ்நாடு இதையெல்லாம் தாண்டி அவர் பேசக்கூடிய மையமான புள்ளி வெளியில் இந்த த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கி அரசியல் கட்சிகள் ஏன் இதுக்கு பதில் சொல்கிறாங்கன்னா, நேராக போன உடனே திமுகவை நம்பாதீங்க, பிஜேபியை நம்பாதீங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கார். கரூரில் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. அப்போ பிஜேபி கையில் வந்து இன்றைக்கி வந்து அந்த குடுமி போயிடுச்சு, விஜயோடைய குடுமி போயிடுச்சு. விஜய் பிஜேபியை பற்றி இனிமேல் பாசிசம்னு சொல்லுவாரா, பிஜேபி எதிர்ப்பாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லைப்பா நான் பிஜேபியை தொடர்ந்து எதிர்ப்போம் அப்படிங்கிறத நிலைநாட்டக்கூடிய பேச்சாக தான் இன்றைக்கி பார்க்குறோம். இன்றைக்கி வந்து மு முக்கியமான விஷயம், பிஜேபியை ரொம்ப சாத்து சாத்துன்னு சாத்தியிருக்காரு. ஏன்னா பாண்டிச்சேரியில் போய் அப்படி தான் பண்ண முடியும். திமுக அது எப்படி ரியாக்ஷனை எப்படி எடுக்கும்?
இப்போ அவங்களுக்கு இவ்வளோ கட்டுப்பாடுகள் வச்சுட்டாங்க. அடுத்து அவர் ஈரோட்டில் கேட்டிருக்காரு. ஈரோட்டில் மூணு நாலு இடம் பார்த்தாங்க, மூணு நாலு இடத்துலையுமே சிக்கல். அப்போ மூணு நாலு இடத்துலையுமே சிக்கல் அப்படிங்கும்போது இன்றைக்கி வந்து இது எப்படி போக போகுது? இப்போ விஜய் அவர்கள் பேசுகிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி வெகுஜன மக்கள் பார்த்துட்ருக்காங்க. அப்போ எல்லாத்துக்கிட்டையும் இவர் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, பாருங்கள் என்னை வந்து கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். இந்த விஷயம் அவர்கள் ஆட்கள் மட்டும் இல்லாமல் வெகுஜன மக்கள்கிட்டையும் பார்ப்பா அங்கே அனுமதி கொடுத்துட்டாங்க, ஏன்பா இங்கே அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை இன்றைக்கி திமுகவுக்கு உண்டாக்கும். ஆனால் திமுக ரொம்ப குஷியாக இருக்கிறது என்னென்னா, பரவாயில்லப்பா எப்படியும் தமிழ்நாட்டில் நம்ம பிரச்சாரம் பண்ண விட மாட்டோம், ஒன்றும் இல்லை அதிமுக பிஜேபி கூட அதான், தமிழ்நாட்டில் அவரை பிரச்சாரம் பண்ண விட மாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஆனால் அந்த மகிழ்ச்சி ரொம்ப நாள் நீடிக்காது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி விஜய் அவர்கள் எதை பேசினாலும் அது ஒரு பெரிய வாதப்பொருளாது. காங்கிரஸில் இருக்கக்கூடிய மேலிட தலைவர் தலைவர்கள் வந்து இவரை அரசியல் புரசலாக பார்க்குறதாகட்டும், அப்போ வேற ஒரு இமேஜ் விஜய்க்கு உருவாகுது. செங்கோட்டையன் வந்தது ஒரு ரெண்டு மூணு நாள் அதுவும் ஒரு பெரிய செய்தியாச்சு. செங்கோட்டையன் வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கே தெரியும். நிறைய பேர் விஜய் அவர்கள் கட்சியில் சேரணும்னு காத்து காத்துட்ருக்காங்க, அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அப்போ அவர் அடுத்து என்ன பண்ண போகிறார், அவருடைய வியூகம் என்ன? இப்போ பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி என்ஆர் காங்கிரஸ் அவ்வளோ ஈஸியாக விட்டுருமா வெளியில் போகிறதுக்கு? ஏன்னா என்ஆர் காங்கிரஸ் அப்படிங்கிறது பிஜேபி விட்டு போனால் அவருக்கும் ஏகப்பட்ட தொல்லை கொடுப்பாங்க. அப்போ இப்போவே நல்லா ஒரு முடிவாயிடுச்சு, பிஜேபி மிகவும் மிக மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ அமித்ஷாக்கே சவால் விடுற மாதிரி தான் அவருடைய பாண்டிச்சேரி பேச்சு. ஏன்னா என்ஆர் காங்கிரஸ் நல்லா இருக்குது, ஆனால் வந்து பிஜேபி தான் நிதி கொடுக்கல அப்படிங்கும்போது என்ஆர் காங்கிரஸ் என்ன பதில் சொல்லும்? இப்போ ரங்கசாமியோ அவங்க கட்சியில் இருக்கவங்களும் இல்லை இல்லை பிஜேபி நிதி கொடுக்குதுன்னு சொல்லுமான்னா சொல்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா அவங்க நிறையா நிதி கேட்டுட்டு இருக்காங்க, இன்னும் நிதி கொடுக்கல. இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் என்ஆர் காங்கிரஸில் இருக்கக்கூடிய ரங்கசாமிக்கு தமிழிசையை வச்சு நிறைய தொல்லெல்லாம் கொடுத்தாங்க இவங்க. அப்போ தமிழிசைக்கும் என்ஆர் காங்கிரஸுக்கும் ஒரு பெரிய போரே நடந்துட்டு இருந்தது. அப்போ பிஜேபி ஆளக்கூடிய கூட்டணி மாநிலங்கள்லையும் இவங்க வேலையை காட்டுறாங்க. நிதிஷ் குடு குமாருக்கு கொடுக்க கொடுக்காத நெருக்கடியை இங்கே கொடுக்குறாங்க என்ஆர் காங்கிரஸுக்கு. ஏன்? நிதிஷ்குமார்கிட்ட எம்பி இருக்காங்க, என்ஆர் காங்கிரஸ்ட்டு அவ்வளோ எம்பி இல்லை, இதுதான் காரணம். அப்போ இன்றைக்கி விஜயோடைய வருகை வெகுஜன மக்களால் பார்க்கப்படுகிறது. திமுக கண்டிப்பாக இதற்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும். அதாவது விஜய் எனக்கெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் டி கே இளங்கோன்னு சொல்லிட்டார். என்ன சொல்கிறாரு பாருங்க, இதில் வந்து நம்ம வந்து கரூருக்கு வந்து லேட்டாக வந்தார், நாமக்கலுக்கு லேட்டாக வந்தார், ஆனால் கரெக்டாக இங்கே ப பதினோரு மணி அப்படின்னா கரெக்டாக பத்தே முக்காலுக்கு பேச ஆரம்பிக்கிறாரு. பாண்டிச்சேரிக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் தரப்பு என்ன சொல்லுது, ரைட்டுங்க இங்கே காவல்துறையினர் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, அங்கே நீங்கள் ஒத்துழைப்பே கொடுக்கலையே, ஏன்னா ஊர் ஊராக சுற்றி இல்லை கூப்பிட்டு வரீங்க இதுக்கு கரூருக்கு, அது இல்லாமல் அந்த பத்து ரூபா நிறைய வேலைலாம் பண்ணுறாரு அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொல்கிறார். மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். மற்றபடி இதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறது பிஜேபி தான். பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு விஜய் வந்துருவாருன்னு சொல்லும்போது மீண்டும் அதிரடியாக நான் பிஜேபி இருக்க கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொல்கிறதன் வழியாக ஏற்கனவே அவர் எடுத்த ஸ்டாண்டில் ரொம்ப உறுதியாக இருக்கார். இப்போ புதுசாக ஒருத்தர் வந்து மாற்றி மாற்றி பேசினா என்னங்க மாற்றி பேசுகிறாரு? இப்போ விஜய் வந்து பிஜேபி அதிமுகவோட கூட்டணி போகணும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒருவேளை கூட்டணிக்கு போனால் மக்கள் என்ன சொல்லுவாங்க? திமுக என்ன சொல்லும்? நாங்கள் சொன்னோம்ல பிஜேபியோட பி டீம்னு பார்த்தீங்கன்னா போய் சேர்ந்துட்டார்.
அப்போ இது வந்து விஜய்க்கு ஒரு தர்ம சங்கடம். இன்னொன்று, கோடிக்கணக்கான ஆட்கள் கூட இருக்கும்போது அவர் என்ன சொல்கிறார், இறங்கி பார்த்துடலான்னு ஒரு முடிவில் இருக்கார். ஏன் அது வந்து சரியான அணுகுமுறையாக இருக்கக்கூடாதுன்னு அவங்க ஆட்கள் நினைக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த விஷயத்தை உடனே முடிவெடுக்க முடியாது. யார் ஜெயிக்க போகிறாங்கிறது கடைசி நேரத்தில் தான் தெரியும். இப்போதைக்கு விஜய் தவிர்த்து விட்டு நீங்கள் அரசியல் பண்ண முடியாது. சரியோ தப்போ ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும். இன்னைக்கு பிஜேபி பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்துருச்சு. இது வரைக்கும் திமுகவை கேள்வி கேட்டுட்டு இருந்தார், நிதி கிதின்னு கேட்டுட்டு இருந்து பிஜேபியை லைட்டாக அடித்தார். இப்போ பிஜேபியை ஸ்ட்ராங்காக அடிச்சிருக்காரு. ஏனாம் உள்ளிட்ட மாநிலங்களில் மா உள்ள இடங்களில் நீங்கள் வந்து வளர்ச்சி திட்டங்கள் இல்லை, ரேஷன் கடை முறையாக இல்லை, இப்படி பல விஷயங்களை கேட்டிருக்காரு. அப்போ பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மக்களை கவரக்கூடிய பேச்சு மட்டுமில்லை, இன்றைக்கி தமிழ் கூறும் நல்லுலகம் இதை கண்டிப்பாக கூர்ந்து கவனிக்கும். தமிழ்நாட்டை குறிப்பாக வந்து இன்றைக்கி பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பிஜேபியும் பதில் கொடுக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவும் பதில் கொடுக்கணும். இதை வந்து என்னென்னா, விஜய் அவர்கள் வந்து பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு சொன்னாலும் சரி, நண்பா நண்பின்னு ஆரம்பித்தாலும் அது பெரிய அளவுக்கு பாராட்டை பெற்றுக்கொண்டிருக்கிறது. அப்போ அவர்களுடைய ஆட்களுக்கு பரவாயில்லப்பா, விஜய் வந்து பேசுகிறதே எங்களுக்கு மகிழ்ச்சிப்பா, அவரை வீட்டுக்குள்ளே முடக்கணும்னு நினைக்கிறாங்க, வந்து வெளியில் வந்தாரா இல்லையா, அடுத்து பாருங்கள் ஈரோடு இருக்குது, அடுத்து பாருங்கள் நெல்லை இருக்குது, கோவை இருக்குதுன்னு இப்போவே உற்சாகம் கெ கிளம்ப ஆரம்பித்து விட்டது. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இது சம்பந்தமான விஷயங்களை நிறையா பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.